என்னடா இது, மாமியாத்தில் வெறும் சவுத் இண்டியன் மீல்ஸ் தானா, நார்த் இண்டியனே பண்ண மாட்டாளா அப்படின்னு நினச்சிக்காதீங்கோ. இந்த ஆலூ மட்டர் நான் அப்பப்போ பண்ணுவேன். இன்றைக்கி விரதம் இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். வெறும் சப்பாத்தி அண்ட் ஆலூ மட்டர் ஒரே ஒரு டைம் மீல். அதுக்காக எண்ணெய் வந்து நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஜீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 5-6 பச்சை மிளகாயை குறுக்கு வாக்கில் நறுக்கி அதையும் போட்டு வதக்கின்றுங்க. ஒரே ஒரு கேப்சிகம், அது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம். ஒரு 3 டொமேட்டோவை நல்லா அரைச்சிட்டு அந்த தண்ணியையும் சேர்த்து நீங்கள் இதில் போட்டுடுங்க. இந்த டொமேட்டோ ஜலத்துலேயே நம்ம வந்து இந்த ஆலுவை வந்து வேக வைக்க போகிறோம். டொமேட்டோ ஓரளவுக்கு பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா இந்த ஆலுவை வந்து நல்லா க்யூப்ஸாக நறுக்கி அதையும் போட்டுடுங்கோ. மேலாப்பில் கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு, மஞ்சப்பொடி எல்லாத்தையும் போட்டுட்டு இந்த வேக வச்ச ஃப்ரோசன் பீஸ் அது ஒரு கப் எடுத்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு கவர் பண்ணி சிம் ஃப்ளேமில் ஒரு 10 to 15 minutes cook பண்ணுங்க. அது நல்லா சேர்ந்து வரணும் அது கிரேவியாக. மேலாப்பில் ரெண்டே ரெண்டு சொட்டு நெய் விட்டுட்டு கொத்தமல்லி தழை, கசூரி மேத்தி விட்டு இறக்கினாக்கா உங்களுக்கு ஆலூ மட்டர் தயார். இது ஃபுல்காவோட அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட சொல்லுங்க. மீண்டும் சந்திப்போம்.